அனைவருக்கும் வணக்கம். திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தையானது முட்டுக்கட்டில் இருந்தது. அதற்கு இன்று ஒரு முடிவு கண்டு காணப்பட்டு விட்டது. அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும், இடங்களையும் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று திமுகவை நிர்பந்தித்து வந்தது. இதனால் வரை திமுக அமைதிதான் காத்து வந்ததே தவிர வெளிப்படையாக ஆட்சியில் பங்கு கிடையாது என்று சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களெல்லாம் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். அதுபோல் காங்கிரஸ் கட்சியின் எம்பிக்கள் மாணிக்க தாக்கூர், ஜோதிமணி போன்றவர்கள் எல்லாரும் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று குரல் கொடுத்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் ராகுல் காந்தியை சமாதானம் செய்வதற்காக முதல்வர் ஸ்டாலின் சிறப்பு தூதுவராக கனிமொழி டெல்லியே சென்று சந்தித்து வந்தும் தீர்வு காண முடியவில்லை. காங்கிரஸ் முடிவு செல்ல காலதாமதமாகிவிட்டது. இந்த நிலையில் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற வகையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டார். ஆட்சியில் பங்கு என்பதே கிடையாது என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அதாவது இன்று சென்னையில் இந்தியா டுடே ஊடகம் சார்பில் ஒரு கருத்தரங்கு நடத்தப்பட்டது. இந்த கருத்தரங்கில் முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் கலந்து கொண்டு பேசுகையில், திமுகவுக்கு இந்தியா டுடே கருத்து கணிப்புப்படி நாற்பத்தஞ்சு விழுக்காடுகள் ஆதரவு இருப்பதாகவும் எதிரணியில் உள்ளவர்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் மட்டுமே ஆதரவு இருக்கிறது. எனவே பன்னிரண்டு சதவீதம் வித்தியாசம் இருப்பதால் திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் என்று பேசியவர், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது பற்றி கேள்வி கேட்ட பொழுது அதை தெளிவாக கூறிவிட்டார். தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு என்பது ஒத்தே வராது. இதுவரை அப்படி ஒரு நிகழ்வு தமிழகத்திலேயே இல்லை. எனவே தமிழகத்திற்கு, தமிழக அரசியலுக்கு ஆட்சியில் பங்கு ஒத்து வராது. அது எங்களுக்கும் தெரியும், கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கும் தெரியும். ஆனால் இந்த திட்டமிட்டு எதிரணியில் உள்ளவர்கள்தான் திமுக கூட்டணியில் குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள் என்று ஒரு முடிவாக சொன்ன ஸ்டாலின் அவர்கள் அதன் பிறகு இதையே சற்று சமாதானம் செய்த வகையில், இல்லையென்றால் ஸ்டாலின் ஒரே அடியாக முரண்பட்டு விட்டார் என்று விமர்சனம் வரும். எனவே அதை சரி செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தி என்னை ஒரு மூத்த சகோதரனாக பார்க்கிறார், நானும் அவரை ஒரு சகோதரனாக பார்க்கிறேன், எங்கள் உறவு அப்படி இருக்கிறது என்று இந்த இடத்தில் அவர் சமாளித்துள்ளார்.
இந்த நிலையில்தான் அவர் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, எதிரணியில் உள்ளவர்களோ மற்றவர்களோ நினைப்பது போல் இந்த கூட்டணி உடையாது, அரசியலை தாண்டி ராகுல் காந்தி என்னை மூத்த சகோதரனாக பார்க்கிறார் என்று அவர் கூறியுள்ளார். எனவே எத்தனை கூட்டணி தமிழகத்தில் அமைந்தாலும் திமுக தான் வெல்லும். அரசியலில் களம் புகுந்ததிலிருந்து நான் உழைத்து வருகிறேன், எனவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் காங்கிரஸை சமாதானம் செய்யும் விதமாகவும் ராகுல் காந்தியை சமாதானம் செய்யும் விதமாகவும் சற்றே ஸ்டாலின் அவர் குரலை மாற்றி அன்றே கலைஞர் கருணாநிதி அவர்கள் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்று சொல்லி காங்கிரஸ் கட்சிக்கு கை கொடுத்தது திமுக தான் என்று அதை சுட்டிக்காட்டி சமாதானமாக பேசுகிறது போல் பேசியுள்ளார். ஒருபுறம் முடிவாக சொல்கிறார், ஆட்சியிலே பங்கில்லை, தமிழகத்தில் ஒத்தே வராது என்று தீர்மானமாக சொல்லிவிட்டு அதனால் கூட்டணி முறிந்துவிடக்கூடாது என்பதற்காக என்னை ராகுல் காந்தி அவர்கள் மூத்த சகோதரர் பார்க்கிறார், நானும் அவரை சகோதரனாக பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அன்றே கலைஞர் அவர்கள் கூறியது என்னவென்றால், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சமாதானம் செய்யும் வகையில் பேசியுள்ளார். இதற்கு மாணிக் தாக்கூர் அவர்கள் பதிலடி தரும் வகையில் அன்று திமுக மைனாரிட்டி ஆட்சிதான் நடத்தியது, அன்று நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்டிருக்க வேண்டும், ஆனால் நாங்கள் வரலாற்றில் ஒரு தவறு செய்து விட்டோம். ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி அரசாங்கம் நடந்தது, எனவே அது காங்கிரஸ் செய்த தவறை மீண்டும் இந்த முறை செய்ய மாட்டோம் என்று தெளிவாக்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் கூட்டணி ஆட்சியா அல்லது ஒரு கட்சி ஆட்சியா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் மக்கள் கூட்டணி ஆட்சிக்குத்தான் தீர்ப்பை வழங்கினார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். அன்று நாங்கள் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு பெறாமல் விட்டது எங்கள் தவறு என்று அவர் கூறிவிட்டார். அதேபோல செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லும்போது மிக எளிதாக சொல்லிவிட்டார், காங்கிரஸ் மேலிடம் முடிவு செய்யும் என்று அவர் முடித்து விட்டார். அதே நேரத்தில் தவெக தலைவர் விஜயுடன் நெருங்கிய நட்பு பாராட்டுகின்ற பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகையில், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி கிடையாது என்பது போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு கருத்து. பிற மாநிலங்களில் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள ஒப்புக்கொள்ளும் பொழுது தமிழ்நாடு மட்டும் தயங்குவது ஏன்? கூட்டணியில் ஆட்சியில் தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா மாநிலங்களிலும் ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் நடக்கிறது. தமிழகத்தில் ஒத்துவராது என்பது போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு கருத்து என்று அவர் தற்பொழுது தன்னுடைய சக்தியை காட்ட துவங்கிவிட்டார். எனவே வரும் காலங்களில் திமுக காங்கிரஸ் கூட்டணி நீடிக்குமா உடையுமா என்று ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதன் மூலமாக தவெக தலைவர் விஜய்க்கு ஜாக்பாட் அடிக்குமா? ஒருவேளை கூட்டணி இல்லை என்று விட்டால் காங்கிரசுக்கு அதிமுகவில் சேர முடியாது. எனவே நேரடியாக பனையூரில் சென்று தவெக விஜயுடன் சேருவதற்கே மிகப்பெரிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதேபோல் தவெக தலைவர் விஜயும் காங்கிரஸ் வரும் என்று அவர் எதிர்பார்த்து கொண்டது நிறைவேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுதான் தமிழக அரசியல் இன்று மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை சந்தித்துள்ளது.